ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அதே khairanல இந்த இதுக்கு வந்திருக்கிறோம். இங்கே நைட்டு சாயந்தரம் வந்தோம், ஒரு ஆறு ஏழு மணி பாறை ஏழு மணி இருக்கும். இங்கே வரும்போது இங்கே வந்து பையனுங்களாம் குளிச்சு கிழிச்சிட்டு எல்லாம் விளாண்டுட்டு ஆட்டம் போட்டுட்டு நைட்டு பதினொன்று ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபஹம்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, அந்த கறிங்கெல்லாம் சுட்டு சாப்பிடுவோமே ஸ்டேக்கு, அதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
هذه هو أنا
பேபி அதை
عدنان جيب جدر.
<laughs>
آه.
ஆ
How are you?
شنو تيك توك؟
سلم سلم سلم.
السلام عليكم.
السلام.
انت تسوي تيك توك؟
إيه يوتيوب،
اي ما شاء الله.
Vlog انت عدنان كمال؟
أنا في يوتيوب.
طيب شنو
إيه
إيه بس شكرا.
يوتيوب؟
خالد عبد المطلب.
لا K J F Family، K J F Family.
نشوف K J F Family.
إيه
أبو عدنان ترى خشن. لا ما في. صدق والله شنو
هذا صوت.
لا ما يصير، أنا ما يصير.
هذا؟
وين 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 أبو عدنان وين؟
أبو عدنان وين هذا؟
هذا
شوف ما أدري.
انطر انطر.
طابوق
هذه نور الجزاف.
قاعد يصور كويس.
قاعد يصور. زين تخيل خلهم كلهم خلاص ناكل كل شيء.
بس باخذ واحدة، بس واحدة أخوي قهوة.
ما في أبو عدنان. عدنان وين سكينة؟ ها؟
سكين مطبخ.
ماكو بعد هذا؟ ما شغل. ما في تكه لحم؟ هذه مو ما تكتب الجبن.
இதெல்லாம் பேக்கிங்கில் வரும். பேக்கிங்கில் வராத அப்படியே நம்ம எடுத்து எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம்.
لا تسمع.
இது வந்து சிக்கனு, அது வந்து லகம், லகம் என்ன மட்டன்.
كباب اللي هناك.
قاعد يسوي فيديو vlog. لو يعرفون الكلام يعني قاعد يقول.
ودك الغشة داشه قاعد تشوف.
شيش طاووق انت شلون تلف؟ شلون تلف الشيش طاووق؟
இது மாதிரி பாருங்கள், அப்படியே பேக்கிங்கில் வரும். நமக்கு எந்த வகையில் வேணுமோ அப்படி வந்துடும். ஸ்டிக்கில் வேணும் ஸ்டிக்கில் வரும், இப்படி வரும். பர்கருக்கு வைக்கலாம். இது பர்கர் இப்படிலாம் செஞ்சு பர்கருக்கெல்லாம் நடுப்புற வைப்பாங்க.
آه
ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் கூட இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்பாங்க.
هذا عطني بسرعة.
பஸ் முத்தாக்
يبي يروح يمكن ما في.
وين؟
ஹமஸ்
يعني لا كلت كاتشب ولا كلت كباب.
راحت راحت راحت.
حسن هو البرجر بطل بطل الحين بيخلص البرجر الحين.
مو الحين قاعد يسوي برجر. قاعد تسوي برجر ترى؟
டொமேட்டோ.
إيه عطني واحدة شوف في ثنتين، عطني واحدة.
أبي واحدة ترى أنا حاجز واحدة. ها؟ يبي عطني واحدة أنا بعد.
شين وين؟
انا ابي برجر واحدة.
واحد يجيب سكين.
انا بعد تكفى واحدة.
بس تشيل.
لا انا قلت لك في البداية والله انا اللي واحدة.
وداه. خلاص في حط عبود و
انا
فيني فيني
حط عبود ولطيف.
لا لا تروح.
பேரிச்ச மரங்கள், சில மரங்கள் நல்லா காய் காய்க்கும், சில மரங்கள்
انا قايل قبل.
زين في في
சும்மா வெட்டி அழகுக்கு மட்டும்தான் இருக்கும். எல்லாத்துலையும் லைட் போட்டு வச்சுருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக லைட் எரியிற மாதிரியும்.
اول
இதெல்லாம் உட்காந்து இவங்க சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு தான் இனி எத்தனை மணிக்கு கிளம்பி வருவாங்கன்னு தெரில. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு கிச்சன் இருக்குன்னு சொன்னால, இங்கே எல்லாம் சமைச்சு போடுவாங்க வருவாங்கன்ட்டு. அது இதுதான். ஓ, இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது. அதாவது ஜூஸு, அது மாதிரி கவா சாய் அப்படின்னு சொல்லி குடிக்கிறது. இங்கே சமையலுக்கான இடம். இப்போ நம்ம அங்கே வெளியே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு இந்த ஃப்ரெஞ்சு செய்கிறாரு. இது சமையல் ஐட்டங்களுக்கான இடம், ஃப்ரிட்ஜு. இப்போ அந்த பட்டாட்டை வறுக்கிறதுக்கு எண்ணெய் போட்டு ஒரு வானலில் வச்சுருக்காரு. இங்கே தான் வானல், இது அடுப்பு. சமையல் பெரிய பெரிய செஞ்சுக்கலாம். சிம்னி. இங்கே வந்து மற்ற ஜாமான்கள்லாம் இருக்குது. உருளைக்கிழங்கு, பூண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய உருளைக்கிழங்கா போட்டு இப்போ அவங்களுக்கு வீட்டுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் போட்டு செஞ்சு கொடுக்க போகிறாங்க. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மொத்தமாக இருக்குது. எதை அப்புறம் என்ன பண்ணுறது செஞ்சு கொடுக்குறது. इसमें नमक डाल दिया? नहीं डाला, बाद में डालेगा। இப்போ தான் வச்சு அப்படியே கட் பண்ணாப்ப அதெல்லாம் போட்டாப்புல. இப்போ அவங்க இங்கே வெளியே உட்காந்து சாப்பிடுது, விளாண்டுக்கு தின்னுக்கிட்டு இருக்காங்க. இதை சொல்ல முடியும். தான் வந்து கூலர், ஃப்ரீசர். இது கறிங்கெல்லாம் வைக்கிறது, சிக்கன் பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கறிங்க வைக்கிறதுக்கான freezer. Okay friends, okay friends, அவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு விளாக் எடுத்து போடலாம்னு போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். அதுதான் வந்து ஸ்விம்மிங் பூல். எல்லாம் குளித்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஓகே, thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.